வாழ்க்கையை பற்றி எப்போதும் புகார் கூறிக்கொண்டே இருக்கிறோம். இது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை. அந்த வீட்டில் புகார் கூறும் ஆற்றலை நீக்க நான் நன்றி கூறும் அகர்பத்தி ஏற்ற வேண்டும். ஒரு அகர்பத்தி முழு வீட்டின் காற்றை மாற்றிவிடும். பத்து பேர் புகார் கூறினாலும் ஒரே ஒரு ஆன்மா முழு நாளும் நன்றி கூறும் அகர்பத்தி ஏற்றிக்கொண்டே இருந்தால் அந்த வீட்டின் ஆற்றலில் நன்றி நிறைந்துவிடும். என்ன செய்ய வேண்டும்? காலை எழுந்தவுடன் இன்னும் கண்கள் பாதியாகவே திறந்திருக்கட்டும் அல்லது திறக்கப்படாதிருக்கட்டும், முதல் வார்த்தை நன்றி. முதலில் யாருக்கு நன்றி? பரமாத்மாவே, உங்களுக்கு மிகவும் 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 நன்றி. இதயத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் காலை முதல் தீர்மானம். நாம் இப்போது என்ன செய்கிறோம்? கண்களை திறக்கிறோம் பாதியாகவே, உடனே கைபேசியை பார்க்கிறோம். அப்படி செய்வதால் நம்முடைய புகாரை மட்டும் அல்லாமல் உலகத்தின் புகாரையும் நம்முடைய வீட்டின் சூழலில் காலை நேரத்தில் சேர்த்து விடுகிறோம்.